மாலை இதை செய்தாலே போதும், கண் திருஷ்டி நீங்கும். எலுமிச்சை பழம் சுற்றும் பரிகாரம். குழந்தையை கிழக்கு நோக்கி உட்கார வையுங்கள். ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து தலையிலிருந்து கால் வரை மூன்று முறை சுற்றி பிறகு அதை வீட்டிலிருந்து வெளியே அல்லது ஓடை நீரில் போடுங்கள். மாலை நேரம் சிறந்தது. கற்பூர தீபம் பரிகாரம். கற்பூரம் ஏற்றி குழந்தையின் முகம் முன்னால் வட்டமிட்டுச் சுற்றி காரார் திருமேனிக்கு கண்ணூர் வாராது, சீரார் திருமேனிக்கு திருமந்திக்காப்பு என சொல்லுங்கள். தீய ஆற்றல், திருஷ்டி அனைத்தும் கரைந்துவிடும். கடுகு உப்பு சுற்றும் முறை. சிறிது கடுகு உப்பு கலந்து குழந்தைக்கு சுற்றி அதை அடுப்பில் போட்டு எரிக்கலாம். எரியும் போது வரும் வாசனை திருஷ்டி நீக்கும். திருஷ்டி போட்டு குழந்தையின் நெற்றியில் கருப்பு மையால் பொட்டு வைக்கவும். இது தீய பார்வையை தடுக்க உதவும். பொதுவாக இதை நாம் கடைபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இதில் ஏதாவது ஒன்றை வாரத்திற்கு ஒரு முறை செய்வது நல்லது. சிறப்பாக செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்கள்.